ஒண்ணுமே சரியில்லை இந்த வீட்டுல, ஒண்ணுமே சரியில்லை. நான் பெத்ததும் அப்படிதான் இருக்குது, வந்ததும் அப்படிதான் இருக்குது.
இப்ப என்ன பண்றீங்க? நான் வந்த உடனே ஏனத்தையில போட்டு உடைக்கிறீங்க. எந்த கோவமா இருந்தாலும் என்கிட்ட காட்ட வேண்டியதுதானே, அதுக்கே பாத்திரத்தெல்லாம் போட்டு உடைக்கிறீங்க.
எம்மா நீங்க தான் மகாராணியாச்சே, எப்ப எழுந்து வருவீங்கன்னு நாங்க காத்து கிடக்கணும். இங்க ஒரு அண்ணன் கூட நிறைய பாத்திரம் கிடக்கணும், அது விளக்காம நாரி போய் கிடக்கணும்.
இப்ப நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்? அவங்கள வேலைக்கு அனுப்ப வேணாமா? அவங்கள அனுப்பிட்டு வந்து நான் பாத்திரம் கழுவலான்னு இருந்தேன்.
ஏம்மா தாயே, நீங்க மெதுவா வருவீங்க, அது வரைக்கும் நான் அந்த பாத்திரத்தெல்லாம் போட்டு வச்சுன்னு உட்காந்துருக்கணும்.
நான் என்ன பாத்திரத்தை கழுவ மாட்டேன்னு சொன்னேன், வந்து கழுவுறேன்னு தான் சொன்னேன். அதுக்குள்ள ஏன் இப்படி கோவப்படுறீங்க?
ஆமா, நீ எப்ப வரு வருவேன்னு நான் அது வரைக்கும் பார்த்துன்னு உட்காந்துருக்கிறேன்.
இவர்கிட்ட சொன்னா புரிஞ்சுக்கிறதே கிடையாது. தனி கொடுத்துட்டு போலா போலான்னா கேக்குறாரா? மகன் இருக்கும்போது வாய் மூடுன்னு சும்மா இருக்கா. மகன் போயிட்டு உடனே என்கிட்ட சண்டைக்கு வரா.
ஆமா, நான் மகன் போறான்னு உங்ககிட்ட நான் சண்டைக்கு வரேன், எனக்கு வேற வேலையே இல்லை பாரு. ஆமா, என் மகன் வேலைக்கு போயிட்டு உடனே உங்க அம்மா அதை பண்ணிட்டா இதை பண்ணிட்டான்னு வந்த உடனே கிளப்பி கிளப்பி கூடிய மகன்கிட்ட. உன்னை நான் என்ன கொடுமைப்படுத்துறேன்? ரெண்டு பாத்திரத்தை விளக்குன்னு வீட்டை பெருக்குன்னு வேற என்ன சொல்ற உன்னை? பக்கத்து வீட்டு மல்லிகை அப்பயே சொன்னா இந்த பொண்ணு தேவையே தேவை இல்லைன்னு. நான் தான் கேட்காம போய் இந்த பொண்ணு தான் வேணும்னு கூட்டின்னு வந்தேன்.
என் ஃப்ரெண்டுங்க அப்பயே சொன்னாலுங்க, மாமியார் சரி கிடையாது, மாமியார் முழிக்கிற மொழி சரியில்லைன்னு. நான் தான் மாப்பிள்ளை நல்லா இருக்கிறாருன்னு ஒத்துக்கினேன்.
ஆமா, என் மொழி சரியில்லை தான். நான் என்ன கொடுமைக்காரியா நானு? என் மகன் சரியா இருந்தா நீ இந்த பேச்சு பேசுவியா?
இப்ப எதுக்கு நீங்க கண்ணீர் வச்சுன்னு இருக்கிறீங்க? இப்ப நான் உங்களுக்கு என்ன சொல்லிவிட்டேன்?
உன் பேச்சை கேட்ட ஆடுறா இல்ல, அதான் நீ இந்த மாதிரி பேசுற.
உங்க மோகம் வந்த உடனே அவ அதை பண்ணா இதை பண்ணா சொல்லி கண்ணீர் வடிச்சு இந்த வீட்டை ரெண்டாக்கணும், அதானே உங்களுக்கு ஆசை.
இந்த வயசான காலத்துல உன்கிட்ட இதெல்லாம் கேட்கணும்னு என் தலையில எழுதிருக்கு. என்ன செய்ய, ஒரு வா சோத்துக்கு இதெல்லாம் நான் கேட்கணுமா?
உங்களுக்கு என்ன கொடுமைப்படுத்திட்டு நீங்க பேசின்னு இருக்கிறீங்க? நான் என்ன பேசிட்டேன்னு நீங்க அழுதுன்னு இருக்கிறீங்க? நான் வந்தவொடனே நீங்க தானே பாத்திரத்துல போட்டு உடைச்சது, நீங்க தானே என்ன சண்டையை வம்புக்கு இழுத்துது. உங்களுக்கு ஒரு மவ இருக்கால, அவன் மாமியா காரி வந்து சண்டை போட்டா நீங்க சும்மா இருப்பீங்களா?
இப்ப எதுக்கு என் மோளை பத்தி இழுக்கிற? அவ நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? பார், உன்கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன், என் மோளை எதுக்கு நீ இழுக்கிற பிரச்சனை பண்றதுக்கு? இப்படி சொல்லி சொல்லியே என் மோவ என் வீட்டுக்கு வரவே மாட்டாளே. ஒண்ணு ஒண்ணா சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து என் மொவனி மொவலி பிரிச்சுட்டடி. ரெண்டு பேரும் அண்ணனு தங்கச்சி பேச மாட்டாருங்க இப்போ.
ஆமா, நான் தான் மௌனியும் மௌனியும் பிரிச்சேன். அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரையும் நான் பிரிச்சு விட்டுட்டேன். நான் போறேன், எங்க வீட்டுக்கே நான் போறேன். நான் இருக்கிறதுன்னு உங்களுக்கு கஷ்டமா இருக்குது. நீ உங்க மோவ மோவ நீங்க மூணு பேரும் சந்தோஷமா இருங்க. நான் அந்த வீட்டை விட்டே போறேன்.
போ, அப்படியே அழுதுக்கிட்டு போய் நீட்டு கடையில வச்சுட்டு என் புள்ளைகிட்ட போன் போட்டு பேசு. உங்க அம்மா சண்டைக்கு வந்துட்டா, எனத்தை போட்டு உடைக்கிறா, எனத்தை கழுவ சொல்றா, வீட்டை பெருக்க சொல்றான்னு போய் சொல்லு போ. நான் பெத்தது சரி இருந்தா இவ இந்த பேச்சு பேசுவாளா? எல்லாம் என் தலை எழுத்து.